Hello friends, welcome to DHRONA ACADEMY. So நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு திட்டங்கள். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி வந்து ஒரு 15 திட்டங்கள் பற்றி பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ நம்ம அதை தொடர்ந்து என்ன பண்ணலாம்னா இப்போ ஒரு 5 திட்டங்கள் பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா நான் முதல்வன் திட்டம். ஓகேங்களா? இந்த திட்டம் வந்து எப்போ கொண்டு வராங்கன்னா 2022 வந்து இந்த திட்டம் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ எங்க ஸ்டார்ட் பண்றாங்கன்னா சென்னையில கலைவாணர் அரங்கம்ல வந்து இந்த திட்டம் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த திட்டம் வந்து கொண்டு வரதுக்கான நோக்கம் என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது இளைஞர்கள், அதாவது இப்ப இருக்க இளைஞர்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ட்ரெண்டிங்ல இருக்க, அதாவது தொழில்நுட்பத்துக்கு ஏற்ப அவங்களுடைய திறமைகளை என்ன பண்ணணும்னா தனித்திறமைகளை வந்து இன்னும் வந்து வளர்த்துக்கணும். ஓகேங்களா? அவங்க வந்து இன்னும் டெவலப் ஆகணும் அப்படின்றதுக்காக வந்து அவங்களுக்கு வந்து பயிற்சி அளிக்கணும். ஓகேங்களா? அந்த பயிற்சியை வந்து நான் முதல்வன் இணையதளத்தின் மூலயமா வந்து அளிக்கிறாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு என்னென்ன விஷயம்லாம் இன்னும் சொல்லி தரணும், அதாவது ஹையர் எஜுகேஷன் போனா அவங்க அங்க இருக்க என்ட்ரன்ஸ் எக்ஸாமை எப்படி ஃபேஸ் பண்ணணும், மற்ற மொழிகளை எப்படி பேசணும், இதுக்கெல்லாம் வந்து பயிற்சி அளிக்கணும். ஓகேங்களா? அதுக்காக இந்த திட்டம் வந்து கொண்டு வராங்க. அந்த பயிற்சி வந்து நான் முதல்வன் இணையதளத்தின் மூலயமா வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து பள்ளி இல்ல நூலக திட்டம். ஓகேங்களா? ஸோ இந்த திட்டம் வந்து எப்போ கொண்டு வராங்கன்னா 2022. ஓகேங்களா? ஸோ இந்த திட்டம் வந்து கொண்டு வரதுக்கான நோக்கம் என்னன்னு பார்த்தோம்னா, ஸ்கூல் பிள்ளைங்க, ஓகேங்களா, ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஸ்கூல்ல மட்டும் வந்து லைப்ரரி இருக்க புக்ஸ் எடுத்து படிக்கிறதுக்கு அனுமதி இல்லாம வீட்டுக்கும் எடுத்துட்டு போய் படிக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணா அந்த திட்டம் வந்து கொண்டு வராங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து ஸ்கூல்ல இருக்க கொஞ்சம் டைம்ல வந்து கத்துக்கிறது இல்லாம வீட்டுக்கு எடுத்துட்டு போய் இன்னும் நிறைய விஷயம் அதை வந்து லேர்ன் பண்ணிக்கிறதுக்காக என்ன பண்றாங்க, இந்த திட்டம் வந்து கொண்டு வராங்க. ஓகேங்களா? ஸோ இந்த திட்டத்தோட பயனாளிகள் யாருன்னு பார்த்தோம்னா சென்னை மாநகராட்சியின் கீழ் இயங்கும் 281 பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கு வந்து இந்த திட்டம் வந்து பயன்பெறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து நான் முதல்வன் ஒலிம்பியாட் திட்டம். ஓகேங்களா? ஸோ இந்த திட்டம் வந்து எப்போ கொண்டு வராங்கன்னா பிப்ரவரி 2024 இந்த திட்டம் வந்து கொண்டு வராங்க. ஸோ எங்க ஸ்டார்ட் பண்றாங்கன்னா சென்னை லேடி வில்லிங்டன் அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியில இந்த திட்டம் ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த திட்டத்தோட நோக்கம் என்னன்னு பார்த்தோம்னா 6 to 9, ஓகேங்களா? ஸோ படிக்கிற பசங்களுக்கு வந்து அவங்களுக்கு எந்த வகையில வந்து அவங்களுக்கு திறமைகள் இருக்கு அப்படின்றத கண்டறியறதுக்காக என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு 50 ஓகேங்களா, ஒரு 50 மதிப்பெண்க்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தேர்வு நடத்தி அந்த தேர்வை வந்து எதன் மூலயமா நடத்துறாங்கன்னா கையடக்க கணினி மூலயமா என்ன பண்ணாங்க அந்த தேர்வு நடத்தி அந்த தேர்வுல அவங்க எடுக்கிற மதிப்பெண்களை, ஓகேங்களா, அவங்க எடுக்கிற மதிப்பெண்களை பொறுத்து என்ன பண்றாங்க அவங்களுக்கு வந்து இதன் மூலியமா அவங்களுக்கு என்ன இன்னும் பயிற்சி அளிக்கணும், ஓகேங்களா, அந்த திறமைகளை வளர்த்துக்கொள்ள இன்னும் என்ன திறன் பயிற்சி அளிக்கணுன்றதுக்காக இந்த தேர்வு நடத்துறாங்க. ஸோ யார் யார் சார்புல இந்த திறன் பயிற்சி அவங்களுக்கு அளிக்கிறாங்கன்னா திறன் மேம்பாட்டு கழகம், ஓகேங்களா, ஸ்கில் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷன் மூலயமா என்ன பண்றாங்க இந்த திறன் பயிற்சி வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஓகேங்களா. ஸோ அடுத்து நீலகிரி வரையாடு திட்டம். ஓகேங்களா. ஸோ இந்த திட்டம் வந்து அக்டோபர் 2023 வந்து கொண்டு வராங்க. எங்கன்னா சென்னையில தலைமை செயலகம்ல வந்து இந்த திட்டம் வந்து கொண்டு வராங்க. ஓகேங்களா. ஸோ இந்த திட்டம் வந்து கொண்டு வரத்துக்கு நோக்கம் என்னன்னு பார்த்தோம்னா, ஸோ நீலகிரி வரையாடு, ஓகேங்களா, அந்த நீலகிரி வரையாடு பத்தி எண்ணிக்கைகள், ஓகேங்களா, அது எத்தனை எண்ணிக்கை இப்ப இருக்கு, ஸோ அதை வந்து எப்படி வந்து நம்ம பாதுகாத்துக்கணும், ஓகேங்களா, ஸோ அதுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அந்த பாதிப்பை வந்து எப்படி அதுல இருந்து நம்ம மீட்டு எடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த திட்டம் வந்து கொண்டு வராங்க. ஓகேங்களா. ஸோ இந்த நீலகிரி வரையாடு தினமா வந்து கொண்டாடுறாங்க. எப்பன்னா அக்டோபர் 7. இந்த அக்டோபர் 7 வந்து இந்த நீலகிரி வரையாடு பத்தி முதல் ஆய்வுல வந்து முன்னோடியா இருந்த ERC David, ஓகேங்களா, அவருடைய பிறந்த நாளை தான் என்ன பண்றாங்கன்னா இந்த நீலகிரி வரையாடு தினமா வந்து கொண்டாடுறாங்க. ஓகேங்களா. ஸோ இந்த நீலகிரி வரையாடுன்றது என்னன்னு பார்த்தோம்னா மேற்கு தொடர்ச்சி மலையில வந்து இருக்க ஒரு மலையாடுகள் இப்போ வந்து அது அழிந்து வரும் இனமா மாறிவிட்டது. ஓகேங்களா. ஸோ அந்த அழிந்து வரும் இனம் தான் என்ன சொல்றாங்கன்னா வந்து நீலகிரி வரையாடு. ஓகேங்களா. ஸோ இந்த நீலகிரி வரையாடு வந்து புவியீர்ப்பு விசைக்கு எதிராக வந்து கடினமான குன்றின் மீது கூட என்ன பண்ணா இது ஏறி நிற்கும், அந்த அளவுக்கு பலம் வாய்ந்தது. ஓகேங்களா. அடுத்து இந்த நீலகிரி மலையாடுகளை என்ன சொல்றாங்கன்னா மவுண்ட் மோனாக், ஓகேங்களா, அப்படின்னு வந்து இதுக்கு ஒரு சிறப்பு பெயர் வந்து அழைக்கிறாங்க. ஓகேங்களா. ஸோ அடுத்து மீண்டும் மஞ்சப்பை விழிப்புணர்வு இயக்கம். ஓகேங்களா. இது வந்து எப்ப கொண்டு வராங்கன்னா டிசம்பர் 2021 இந்த திட்டம் வந்து கொண்டு வராங்க. எங்கன்னா சென்னையில கலைவாணர் அரங்கம். ஓகேங்களா. கலைவாணர் அரங்கத்துல என்ன பண்றாங்கன்னா இந்த திட்டம் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த திட்டத்தோட நோக்கம் என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது பிளாஸ்டிக்ல ஏற்படுற பாதிப்பை வந்து குறைக்கணும். ஓகேங்களா. பிளாஸ்டிக் இல்ல தமிழகமா மாத்தணும், பிளாஸ்டிக் பயன்பாட்டை வந்து குறைக்கணும். ஓகேங்களா. அதுக்காக என்ன பண்றாங்க இந்த திட்டம் வந்து கொண்டு வராங்க. ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா நம்ம தாத்தா பாட்டிலாம் பார்த்தோம்னா மஞ்சள் பை தான் எடுத்துட்டு போவாங்க. ஓகேங்களா. ஸோ சுப நிகழ்ச்சிகளும் என்ன பண்ணாங்க மஞ்சள் பையில் கொடுப்பாங்க. இப்ப அந்த மஞ்சள் பை கொடுக்கறதே வந்து ஒரு நாகரிகமற்ற செயல் அப்படின்றது வந்து ஏற்படுத்தி வச்சிருக்க சூழ்நிலை என்ன பண்றாங்கன்னா மாத்தணும். அதுக்காக என்ன பண்றாங்கன்னா இந்த மீண்டும் மஞ்சப்பை திட்டம் வந்து அறிமுகப்படுத்துறாங்க. ஓகேங்களா? ஸோ பிளாஸ்டிக் குட் பை சொல்லும் மீண்டும் மஞ்சப்பை திட்டம். ஓகேங்களா? ஸோ நம்ம இந்த வீடியோல வந்து ஒரு 5 திட்டங்கள் வந்து பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதுல இருந்து வந்து ஒரு கண்டிப்பா சில கொஷின்ஸ் வந்து கேட்கலாம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.